அனைவருக்கும் வணக்கம். நாம் எதுக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் போகணும். நாம் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ எப்போவாவது செய்த தவறுக்கு கூட இன்றைக்கி எனக்கு அந்த கஷ்டம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரணும், ஏதாவது சாபம் இருந்தால் கூட தீர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். இனிமேல் அடுத்தடுத்து நம்மளுடைய சந்ததிகள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நிறைய பரிகார தலங்கள் நம்ம தமிழகத்தில் இருக்குங்க. அப்படி நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் முக்கியத்துவமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் சாபத்துக்கு ஆளாகி இருந்தாங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாபத்தில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, இல்லை நம்மளுடைய முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு பெண் சாபம் இருந்திருக்கலாம். அதை வழி வழியாக அது கடந்து வந்துட்டு இன்றைக்கும் நம்ம அதுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமாக இருக்கலாம். நான் என்ன பாவம் செஞ்சேனே தெரியல, ஆனால் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற வார்த்தை இன்றைக்கி நம்ம நிறைய பேர் சொல்கிறோம். அந்த பாவம் அப்படிங்கிற வார்த்தை நாம் செஞ்சது மட்டும் கிடையாதுங்க, நம்ம முன்னோர் வழிகளில் கூட தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கலாம். அதில் முக்கியமாக இந்த பெண் சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்துமா. அப்படி இருக்கும்போது இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாபத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் இன்னும் என்னெல்லாம் இருக்குது, முக்கியமாக ஒரு வீட்டு கிணத்துக்குள்ளார கங்கை நதியவே பொங்க விட்ட ஒரு கதைங்க. இன்றைக்கும் அதற்கு ஆதாரமாக அந்த கிணறு அங்கே இருக்குது. அதுக்கு மிக பெரும் ஆச்சரியமான தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது கங்கை நீர் இன்னைக்கும் கார்த்திகை மாத அமாவாசை அன்னைக்கு அந்த கங்கை நீர் பொங்கி வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம். இந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது, இதுக்கு பின்னாடி சொல்லப்படக்கூடிய கதைகள்லாம் என்ன, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. இந்த கோவில் பற்றி எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் வீடியோவை பார்த்து அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அதே போல் திருச்சிற்றம்பலம் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது போல் உங்களுடைய ஊர்கள்லையும் இந்த பழமை வாய்ந்த பழைய கதைகளை, வரலாற்று புராணங்களை எடுத்து சொல்லக்கூடிய கோவில்கள் இருக்குது அப்படின்னா இன்றைக்கும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக அதையும் நம்மளுடைய சேனலில் அடுத்ததாக பார்க்க முடியும். சரி, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க, நிறைய எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சரியான பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும்.
சரி, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சொல்லுது இந்த கோவில் பற்றி அப்படின்னு பார்க்கும்போது, நாம் எந்த தவறு செய்திருந்தாலும் சரி, அதாவது பாவத்தையும் சாபத்தையும் சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கு வந்து நிவர்த்தி செய்துக்கலாம். கேரள மன்னன் கணபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு பெண் சாபத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம். இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டதால அந்த சாபம் அகன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த தல ஈசனுடைய திருநாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவயோகநாத சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சுயம்புமூர்த்தியான இவர் கிழக்கு நோக்கி வீற்று இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. தல விருட்சங்களா அரசு வில்வ மரங்கள் இருக்கு. மேலும் சம்பந்தருடைய பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிசநல்லூர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திருவிசநல்லூர் பகுதியில் சிறந்த சிவபக்தரான மகானால உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயமான தகவல்கள்லாம் சொல்லப்படுது. நாம் அதையும் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். திருவிசநல்லூர் பகுதியில் சிறந்த சிவபக்தரான மகான் ஸ்ரீதர வெங்கடேஸ்வர தீட்சிதர் இருந்தாராம். இவர் வந்து சௌந்தர நாயகி சமேத சிவயோகநாத சுவாமி திருக்கோவிலில் தினமும் காலையில் வழிபாடு செய்துட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் கூட தவறாமல் இங்கு வழிபாடு செய்துட்டு இருக்கக்கூடிய நிலையில ஒரு முறை கார்த்திகை அமாவாசை தினத்தை அன்னைக்கு தன்னுடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யணும் அப்படின்னு ஏற்பாடு செய்திருக்காரு. அதையும் செஞ்சிட்ருக்காரு. அப்போது அங்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. அதாவது அன்னைக்கு காலையிலேயே ஏழை ஒருவர் வந்து இவர்கிட்ட வந்து நிற்கிறாரு. அப்போது அவர் பசியோடு இருக்கிறதா சொல்கிறாரு. நான் எதுவுமே சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த தீட்சிதர் வந்து இவருக்கு வந்து அவரோட தோற்றத்தை பார்த்து அவருக்கு வந்து பாவப்பட்டு உணவு கொடுக்குறாரு. அப்போ இவர் உணவு கொடுக்கறத பார்த்த அந்தணர்கள்லாம் ரொம்பவே கோவப்படுறாங்க. அதாவது இப்படி நீ வந்து ஒரு ஏழைக்கு இந்த நேரத்தில் வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு பரிகாரமாக ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் காசிக்கு போய் தான் கங்கையில் நீராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு வந்து நீ வந்து இந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை செய்கிறாங்க ரொம்ப கடுமையாக. இது குடும்பத்தோட நீங்கள் வந்து இது நீக்கி வைக்கப்படும், நீங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிரார்த்தம் செய்யறதுக்கு மறுக்கிறாங்க. இப்படி அந்தணர்கள்லாம் சொல்லும்போது அந்த இவர் வந்து யோசிக்கிறார். அதாவது வடநாட்டில் இருக்கக்கூடிய கங்கையில் ஒரு நாளில் நீராடி திரும்ப முடியாது, கும்பகோணத்தில் இருந்து காசியில் இருக்கக்கூடிய கங்கைக்கு நம்ம சென்று வருவதற்குள்ள அடுத்த ஆண்டு திதியே வந்துடுமே, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு அந்த மகான் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. இறைவனை நினைத்து மனம் உருகி கங்காஷ்டகம் அப்படின்னு சொல்லக்கூடிய துதியை பாடுறாரு. அவர் பாடி முடித்ததும் ஒரு மிகப்பெரும் ஆச்சரியம் நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு கிணற்றுல இருந்து கங்கை பொங்கி வழியுது. இந்த கங்கை பொங்கி வழியும் போது அந்த கிணற்றுல இருந்து நீர் மேலே எழும்பி வழிந்து பெருக்கெடுத்து ஊருக்குள்ளே புகுந்து வெள்ளக்காடாக ஓடுது அந்த கங்கை நதி. பார்த்துக்கோங்க, எவ்வளவு பெரிய அதிசயம்! வீட்டு கிணற்றுல இருந்து கங்கை பொங்கி வருது. இதை கண்ட அதிசயத்தை மக்கள் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதாவது அந்த கங்கை நீரில் நீராடினாரு. சிரார்த்தம் செய்ய வந்த அந்தணர்கள் எல்லாம் அவங்களுடைய தவறை உணர்றாங்க. மகான் கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. மகானும் கங்கையிடம் தனியுமாறு பிரார்த்தனை செய்கிறாரு. கங்கையும் அடங்கி அந்த கிணற்றிலேயே நிலைத்த மாதிரி அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கும் சொல்லக்கூடிய ஐதீகம். இதை தொடர்ந்து திதியும் கொடுக்கப்படுது. சரி, காலையில் நடந்த இந்த நிகழ்வுகளின் காரணமாக மகானால திருவிசநல்லூர் ஆலயத்துக்கு போய் இறைவனை தரிசிக்க முடியாமல் போகுது. அன்னைக்கு மாலை திருவிசநல்லூர் ஈசன் கருவறையில் மூர்த்தங்களிடம் அதாவது ஒரு துண்டு சீட்டு இருந்திருக்கு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மதியம் நான் வந்து இந்த ஸ்ரீதர ஐயாவாள் வீட்டில் திதியில் உண்டதால் இரவு நெய்வேத்தியம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த சீட்டில் இருந்ததா எழுதப்பட்டிருந்ததா சொல்கிறாங்க. ஏழையாக வந்து ஐயாவாள் வீட்டில் திதி உணவை உண்டதே அந்த சிவபெருமானே அப்படிங்கிறது தான் புரிய வருது. அதாவது அந்த சிவபெருமான் அந்த வீட்டில் வந்து தீட்சிதர்கிட்ட ஏழையாக வந்து உணவை வாங்கி அருந்துறாரு. அதை தான் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸ்ரீதர ஐயாவால் போற்றி அதுக்கப்புறமா அந்த மக்கள் புகழ்கிறாங்க, ஐயோ அந்த சிவபெருமானே இவர் கையால் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காரு அப்படின்னு. இந்த அற்புத நிகழ்வே ஆண்டுதோறும் கார்த்திகை மாத அமாவாசை தினத்தன்னைக்கு திருவிசநல்லூர் ஸ்ரீதர வெங்கடேஸ்வர மடத்தில் இன்னைக்கும் அந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மகான் தன்னுடைய கங்காஷ்டாகத்தில் கங்கையே நீ இங்கேயே ஸ்திரமாக இரு அப்படின்னு வேண்டாரு. அதாவது கங்கை நீ இங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அந்த கிணற்றுக்குள்ள தீர்த்தம் எல்லா நாளுமே கங்கை தீர்த்தமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் இந்த கிணற்றுல கங்கை பொங்கி வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த கங்கை பொங்கி வர்றதா இன்றைக்கும் அந்த ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் நிறைய பக்தர்கள் அங்கே வந்து வழிபாடு செய்கிறதையும் பார்க்க முடியும். மகான் வசித்த இல்லம் இன்று மடமாக மாற்றப்பட்டிருக்கு. இங்கு கங்கை பொங்கக்கூடிய விழா 10 நாட்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த விழா நாட்களில் தினமும் அன்னதானம் வழங்கப்படுவதும் பார்க்க முடியும். 10ஆம் நாள் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு கங்கை கிணற்றுல பொங்குகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். அன்றைய இரவு முழுவதும் திவ்ய நாம சங்கீர்த்தனம் நடக்கும். கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அதிகாலை காவிரி நதிக்கு சென்று சங்கல்ப ஸ்தானம் செய்துவிட்டு அங்கிருந்து தீர்த்தம் கொணர்ந்து கிணற்றுல விடுவாங்க. பிறகு கிணற்றுக்கு கங்கை பூஜை நடத்திவிட்டு காலை 5 மணியில இருந்து எல்லோரும் நீராடுவாங்க. அப்போது அங்கு நடக்கக்கூடிய கங்கா பூஜையின் போது அந்த கிணற்றுல கங்கை பொங்கி வருவதனுடைய அடையாளமாக நுரை மிதந்து கொண்டு நீர்மட்டம் உயர்ந்து வர்றதை நம்மளால பார்க்க முடியுமா? என்னைக்கு நாம எவ்வளவோ பழமையாக சொல்லக்கூடிய அந்த கதை, அந்த சிவபெருமானே வந்து அங்கு உணவு அருந்திய கதை, கங்கையே பொங்கி வந்து அடங்கிய கதை, இதை இன்னைக்கும் நம்மளால் அங்கே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு பெரிய அதிசயமானதுங்க. அன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நீராடினாலும் சிறிதும் நீர்மட்டம் குறையாதான். இந்த ஞானம் வழியக்கூடிய கிணறான திருவிசநல்லூர் தலத்துக்கு போய் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு நீராடி வர்றது அரிய பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த திருவிசைநல்லூருக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எப்பேற்பட்ட பெண் சாபமாக இருந்தாலும் நாம் இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த பெண் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கோவில் வந்து கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லக்கூடிய வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது திருவிடை மருதூர். அங்கிருந்து வடமேற்கில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் திருவிசநல்லூர் திருத்தலம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தில் 4 பைரவர்கள் ஒரே சன்னதியிலும் யுகத்திற்கு ஒரு பைரவராக அருள்பாலிக்கிறாங்க. எனவே இவர்களை சதுர்கால பைரவர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஞானகால பைரவர், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுபோல் இங்கு மேலும் சில ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். சிவயோகி ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்று மக்களுக்கு போதித்தவர். தினமும் திருவிசநல்லூர் ஈசனை காலையில் வழிபட்டுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய திருவிடைமருதூருக்கு சென்று மாலை வேளையில் மகாலிங்க சுவாமியையும் வணங்கி வருவார். அதன் பின்பே தினமும் இரவு உணவு உண்பார். திருவிசைநல்லூரில் இருந்து திருவிடைமருதூருக்கு போகக்கூடிய வழியில் வீரசோழன் என்ற ஆறு குறுக்கிடும். அந்த ஆற்றை கடந்து சென்றாதான் தினமும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசித்து வருவாங்க. ஒரு நாள் வீரசோழன் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரால் ஆற்றினை கடக்க முடியல. இதனால வீடு திரும்பிய அவர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்கிறதாக கவலை விடுறாரு. அதாவது கவலையா இருக்காரு. அதே போல உணவு அருந்தாமலேயே படுக்கைக்கு செல்றாரு. திடீரென வீட்டு வாசல் கதவு தட்டு சத்தம் ஓசை கேட்குது. நள்ளிரவு நேரத்தில் அந்த அடைமழையிலும் யார் கதவை தட்டுறது அப்படிங்கிற யோசனையோட கதவை திறந்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. அதாவது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலய அர்ச்சகர் பிரசாத தட்டோடு நின்றுட்டு இருக்காரு. ஐயா, இந்த ஆற்றில் கடுமையான வெள்ளம் ஓடுது, மகாலிங்க சுவாமியை காண உங்களால் வர முடியல என்பதால் நான் இந்த பிரசாதத்தை கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இந்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்ட மகான் மகாலிங்க சுவாமியினுடைய கருணையை எண்ணி வியக்கிறாரு. அர்ச்சகரை இரவு வீட்டிலேயே தங்க சொல்றாரு. அர்ச்சகரும் சம்மதிக்கிறாரு. உறக்கத்துல கடும் குளிரால அர்ச்சகர் அவதிப்படுறாரு. இது கண்டு மகான் கம்பளியை எடுத்து வந்து அர்ச்சகருக்கு போத்தி விடுறாரு. பொழுது விடியுது, மழையும் நிற்குது. உறக்கத்துல இருந்து எழுந்த மகான் அர்ச்சகரை காணாம திகைத்து போனாரு. தன் கிட்ட சொல்லாமலேயே எப்படி அவர் போனாரு, விடிந்ததும் விடியாம அப்படின்னு சொல்றாரு. அந்த அதிகாலையிலேயே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க புறப்படுறாரு. அங்க மகாலிங்க சுவாமி சன்னதியில முதல் நாள் இரவு தன் வீட்டுக்கு வந்த அர்ச்சகர் நின்று கொண்டிருக்கிறத பார்க்கறாரு. அப்போ தான் அவருக்கு கோவில் வந்திருக்கிறதா சொல்றாரு. கோவில் நடை திறக்கப்படாம இருக்கு. அர்ச்சகர்கிட்ட சென்று ஸ்ரீதர வெங்கடேசர் நேற்று நடந்ததை நினைவுபடுத்தி, சுவாமி என்கிட்ட சொல்லாமலேயே வந்துட்டீங்களே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதுக்கு அர்ச்சகர் திகைத்தவாறு, நான் என்ன சொல்றீங்க, நான் எப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தேன்? கடுமையான மழை காரணமாக நேற்று மாலையே நான் திருக்கோவிலை சாத்திட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு கோவிலை கருவறை திறந்து பார்க்கும்போது ஸ்ரீதர வெங்கடேஸ்வரன் நேற்று இரவு அர்ச்சகருக்கு போர்த்திவிட்ட கம்பளி ஈசனுடைய திருமேனியிலே தழுவி கொண்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போதுதான் அவருக்கு தெரியுது, நேற்று நள்ளிரவுல கொட்டுமலையில ஸ்ரீதர வெங்கடேஸ்வரர் வீட்டிற்கு வந்து பிரசாதம் உண்ண கொடுத்து அவர் வீட்டிலேயே தூங்கி வந்தது தெரிய வருது. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியே அங்கே வந்திருக்காரு. ஈசனுடைய கருணையை எண்ணி இருவரும் உள்ளம் நெகிழ்ந்து போனாங்க. ஈசன் அருளால அற்புதங்கள் பல புரிந்த ஸ்ரீதர வெங்கடேசர் திருவிடைமருதூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி கிட்ட ஜோதி வடிவில் ஐக்கியமாகிறாரு. கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்னைக்கு திருவிடைமருதூர் திருக்கோவிலில் மகாலிங்க சுவாமிக்கு ஸ்ரீதர வெங்கடேஸ்வர மடத்தில் வழங்கப்படக்கூடிய பெரும் வஸ்திரம் சாத்தப்படும். அதுபோல அன்று உச்சிகால பூஜையின் நெய்வேத்தியம், திருநீறு முதலிய பிரசாதங்களும் திருக்கோவில் சிவாச்சாரியர் மூலமாக மகானுடைய மடத்துக்கு தந்தருளக்கூடிய ஐதீக நிகழ்வும் நடக்கக்கூடியது இருக்கும். இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு சிறப்பானதா, எவ்வளவு ஆச்சரியமானதா இருக்கு பாருங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இந்த தகவல்கள்லாம் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.